இன்னும் குர்ஆன் கேட்கிறது, அம் ஹசிபுதும் அன் ததுகுலுல் ஜன்னah, அன் ததுகுலுல் ஜன்னah, சொர்க்கத்தில் நீங்கள் எளிதாக சிரமம் இல்லாமல் முன்னால் இருந்த சமூகம் சோதிக்கப்பட்டதை போலெல்லாம் நூஹுடைய சமூகம், மூசாவின் சமூகம், இப்ராஹீமின் சமூகம், ஈசாவின் சமூகம், இவர்கள் சோதிக்கப்பட்டதை விடவெல்லாம் நீங்கள் சோதிக்கப்படாமல் சொர்க்கத்தில் எளிதாக நுழைந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டீர்களா? அல்லாஹ் சொல்கிறான், மஸ்ஸத்துஹுமுல் பஅஸாஉ வத்தர்ரா வல்சுல்சிலு ஹத்தா யகூல الرسول வல்லதீன ஆமனூ மஅஹு மதா நஸ்ருல்லாஹ். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹ் துன்பங்களை கொண்டும் கவலைகளை கொண்டும் நெருக்கங்களை கொண்டும் அல்லாஹ் அவர்களை சோதித்து அவர்களை தடும் தடம் புரளச் செய்து அவர்களும் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட ரசூல்மார்களும் அவர்களோடு ஈமானை ஏற்றுக்கொண்டவர்களும் கேட்பார்கள், மதா நஸ்ருல்லாஹ். என்ன அர்த்தம்? தலைப்பு என்ன? அல்லாஹ்வின் உதவி எப்போது வரும் என்று கேட்பார்கள். அல்லாஹ் அந்த சோதனைகளுக்கு பிறகு சொல்லுவான், அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப். அல்லாஹ்வுடைய வெற்றி, அல்லாஹ்வுடைய உதவி மிக நெருக்கத்தில் வரும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்.